ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நாராயணம் குரும் வந்தே சாந்தம் சங்கரபூர்வகம் நமதாம் மோகதாபக்னம் பக்தி வித்தி பிரதாயகம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்டாசி சனிக்கிழமை, மூன்றாவது சனிக்கிழமை, இந்த நன்னாளில் நாம் விஷ்ணுவை எல்லா நேரமும் தியானித்து அவருடைய அருளுக்கு பாத்திரமாக நான் வேண்டுகிறேன். இந்த புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விரதங்கள், அது மட்டுமில்லாமல் பெருமாள் சம்பந்தப்பட்ட கோவில் விழாக்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீவில்லிபுத்தூர், அதை பற்றி ஒரு சிறிய உரை. ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து தொன்மையான புராண பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். ஆண்டாள் கோவில் இங்கே தான் இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அற்புதமான இந்த திருத்தலம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் ஒன்று. எல்லாத்துக்கும் மேலா இந்த ஊர் கோதை பிறந்த ஊர். கோதை யாரு? ஆண்டாள். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் அப்படின்ட்டு ஒரு சொலவடை உண்டு. நந்தவனத்துல தான் தினசரி பறிக்கக்கூடிய பூக்களை இறைவனுக்கு மாலையாக கட்டி முதலில் அதை தன்னோடு கூந்தல்ல சூடி இறைவனுக்கு தான் பொருத்தம் உடையவளா என்பதை கண்ணாடியில் பார்த்து பார்த்து தன்னை அலங்கரித்து கொண்டு அவளுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருந்தாள் ஆண்டாள். அதன் பிறகு மாலையை கழற்றி பூஜைக்கு கொடுத்து விடுவாள். இதுதான் தினசரி வேலையாக ஆண்டாள் செய்து கொண்டிருந்தாள். தந்தை பெரியாழ்வாரும் தினமும் அதையே இறைவனுக்கு சார்த்தி கொண்டு வந்து இருந்தார். ஒரு நாள் இறைவனுக்கு சார்த்த வேண்டிய மாலையில் தலைமுடி இருந்தது கண்ட உடனே அவர் அதிர்ச்சி அடைந்தார். உடனே என்ன பண்ணினார், அந்த மாலையை தவிர்த்து விட்டு வேறு மலர்களை பறித்து அவர் வந்து பெருமாளுக்கு எடுக்க எடுத்து வச்சிருக்கார். உடனே பெருமாள் என்ன சொல்றார்னா, கோதையின் கூந்தலில் சூட்டிய மாலையையே நான் விரும்புகிறேன், அதையே எனக்கு சூட்டு அப்படின்ட்டு சொல்றார். ஆழ்வாரம் என்ன பண்றார்னா, கோதைய மானுடர் யாருக்கும் மணமுடிக்க சம்மதிக்காமல் இறைவனுக்காகவே காத்திருந்த மாதிரி இருந்தார். கோதை ஆண்டாள் இறைவனையே நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்தாள். இறைவனும் தாம் கோதையை நேசிப்பதாகவும் தன்னை திருவரங்கத்துக்கு வந்து சந்திக்கும்படி அழைப்பு கொடுக்கிறார். அதை அடுத்து பூப்பல்லக்கில் ஸ்ரீரங்கம் சென்று இறைவனோடு ஐக்கியமாகிறாள் ஆண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூரிலும் கோதையோடு சேர்ந்து எழுந்தருள வேண்டும் என்று பெரியாழ்வார் ஒரு கோரிக்கை வைக்கிறார் இறைவனிடம். இறைவனும் அதை ஏற்றுக்கொண்டு அந்த தலத்தில் எழுந்தருளுகிறார். வைணவர்களுடைய முக்கிய ஸ்தலமாக இந்த கோவில் இன்றளவும் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. திருப்பதியில புரட்டாசி மாச சனிக்கிழமை, அதாவது மூன்று நான்கு இந்த சனிக்கிழமைகள் வந்து பிரம்மோற்சவத்திற்கு ஆண்டாள் மாலை அப்படிங்கிறது திருப்பதி பெருமாளுக்கு அனுப அணிவிக்கிறது வந்து எல்லா வருடங்களும் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இங்கே ஆண்டாள் திருக்கல்யாணத்துக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலிருந்து திருமண பட்டுப்புடவை வருகிறது அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். மதுரையில் அதே நேரம் சித்திர திருவிழான்னு ஒன்று நடக்கிறது. அந்த சித்திர திருவிழா அழகர் எதிர் சேவையின் போது ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையைத்தான் கள்ளழகருக்கு அணிவிக்கிறார்கள். விஷ்ணு சித்தர் அப்படின்னு போற்றப்படக்கூடிய பெரியாழ்வாரும் ஸ்ரீ ஆண்டாளும் அவதரித்த தலம் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வசித்த பெரியாழ்வார் மதுரையில நடந்த போட்டியில பொற்கிழி பரிசு பெறுகிறார். பெருமாள் கருட வாகனத்துல வந்து இந்த பரிசை கிடைக்க செய்கிறார். இந்த காட்சியை அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கானோர் தரிசிக்கிறாங்க. மக்களின் கண் பெருமாள் மீது பட்டு அவருக்கு திருஷ்டி ஏற்பட்டு விடுமோ அப்படின்ட்டு, அது மட்டும் இல்லாம பெருமாளுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்ட்டு பெரியாழ்வார் பயந்து போயிடுறார். பக்தியுடைய ஒரு உன்னத நிலை, உயர்நிலை இது. அதனால என்ன பண்றாருன்னா, பல்லாண்டு பெருமாள் வாழ வேண்டும் அப்படிங்கிறத கருதி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்ட்டு துவங்கி திருப்பல்லாண்டு பாடுறார். இந்த உயர்ந்த பக்தியை மெச்சிய பெருமாள் நீரே பக்தியில் பெரியவர் அப்படின்னு வாழ்த்துறார். அதுவரை விஷ்ணு சித்தர் அப்படிங்கிற ஒரு உலகம் முழுவதும் அழைக்கப்பட்ட இந்த பெரியாழ்வார் அன்னிலிருந்து பெரியாழ்வார் அப்படிங்கிற திருநாமத்தை பெறுகிறார். இந்த பல்லாண்டு பாடல் தான் எல்லா இடத்திலும் உள்ள திருமால் கோவில்கள்ல இன்றைக்கும் தினந்தோறும் பாடப்படக்கூடிய ஒரு பெருமையான அம்சம். மார்கழி நோன்பு இருக்கிற ஆண்டாள் முப்பது பாசுரங்கள் கொண்ட திருப்பாவையை ஆண்டாள் தான் ஏற்றுகிறாள். பிரபந்தம் இத்தகைய பாடலை பாடுகிறாள். கண்ணனை தரிசிக்க தோழிகள் எல்லாரையும் அவங்க அவங்க வீட்டுக்கு போய் அவங்களை எழுப்பி அவங்கள தோழியர்களை கண்டு எழுப்பின அப்புறம் அவ என்னென்ன கண்ணனை காண என்னெல்லாம் பண்ணுகிறார்கள். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உண்டன்னை என்ற திருப்பாவை கடைசி பாடலுக்கு முன்னாக பாடக்கூடிய பாடலில் தோழியர்கள் அனைவருமே கிருஷ்ண பக்தியில் மயங்கி, கிருஷ்ணா உன்னை விட்டால் எங்களுக்கு யாருமே கிடையாது, எங்களுக்கு ஆய்குலத்து உந்தன்னை நாங்கள் எங்களுக்கு தெரிந்த இந்த தொழில் இந்த பசுக்களை காப்பதும் கோ சம்ரட்சணை மட்டும்தான், இப் இந்த இற்றைக்கும் ஏழேழு பிறப்புக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் அப்படின்ட்டு தங்களுடைய ஒரு எளிமையான பக்தியை அவ தோழிகள் எல்லாரும் ஆண்டாளுடைய தலைமையில கிருஷ்ணன்ட்ட வேண்டா. ஆக இறைவன் வேண்டுவது என்னன்னா எளிய பக்தி, அதே நேரத்துல கமிட்மெண்ட், ஒரு கடவுள் மேல உள்ள ஒரு ஆர்வத்தை குறைக்காம அவனையே நினைத்து நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா என்று உருகினால் கோவிந்தன் இறங்கி வருவார் அப்படிங்கிற ஒரு ஒரு நிகழ்வை இந்த திரு திருப்பாவை அனைத்து பாடல்களும் நமக்கு உரைக்கின்றன. ஸ்ரீவில்லிபுத்தூர் என்றாலே நமக்கு வந்து பெரியாழ்வாரும் ஆண்டாளும் ஞாபகம் வருவது போல ஸ்ரீவில்லிபுத்தூர் என்றாலே திருப்பாவை ஞாபகம் வரும். ஆக இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாள் நாமத்தை நாம் தொடர்ந்து ஓதி அவனுடைய அன்புக்கும் அவனுடைய அருளுக்கும் பாத்திரமாவோம். நாராயண நாராயணா.